Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்த அவலை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். நேற்று நம்மளோட சேனலில் அவல் லட்டு செஞ்சு காமிச்சிருக்கேங்க, அதையும் போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து பாருங்கள், இந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு கப் அவல் இருந்தால் நீங்களும் ஈஸியாக செய்யலாங்க. ஒரு ஸ்வீட்டை எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்வீட்டு மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாக, உள்ளே வந்து சாஃப்டாக, நீங்கள் கையில் வந்து புடும்போதே வந்து உதிர்ந்து போயிடுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. வாயில் வச்சாலே கரைஞ்சி போகுங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு ஸ்வீட்டை எடுத்து உங்களுக்கு வந்து ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதிகமாக எண்ணெயும் எடுக்காதுங்க. 10 பத்தே நிமிஷத்தில் நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அற்புதமாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் அவல் எடுத்துருக்கேங்க. அவலை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். மாற்றி 2லேருந்து 3 தடவை இதை வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. அலசி எடுத்து அதுக்கடுத்து நல்லா தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வந்து ஊற வச்சு வச்சிடலாங்க. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நம்ம அவல் வந்து ஒரு பாதி அளவுக்கு ஊறி இருக்கும், அவ்வளோதாங்க. ஃபுல்லாகவும் ஊறக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு ஊறுனா போதும். ரொம்ப அதிகமாக வந்து ஊறுச்சுன்னா அதிகமாக எண்ணெய் எடுத்துருங்க. அதுக்கு தான் இது போல் ஊறினாலே போதும். இப்போ நாம் இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாகவே எடுத்துட்டு இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நீட்டாக வந்து இதை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேங்க. மாமூல் உப்புமா ரவை தான் சேர்த்துருக்கேன் நான். உப்புமா ரவையே சேர்த்துக்கலாம், ஏன்னா நம்ம அரைக்க போகிறோம், அதுக்கு தான். இப்போ பாருங்கள், ரவை இது போல் தான் இருக்குது. 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து ஒரு சின்ன கப்பில் வந்து துருவின தேங்காய் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து இந்த சின்னதாக இருக்கிற வாழைப்பழம் வந்து 2 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வாழைப்பழம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழம் சேர்க்குறதால ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. வாழைப்பழம் கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கடுத்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு அவலுக்கு அரை கப்பை விட கொஞ்சம் அதிகமாக நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இந்த இடத்துல நீங்கள் வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்து மூடி போட்டு அரைச்சி எடுத்துட்டேங்க. இது இந்த பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம தண்ணியே சேர்க்கலங்க. அதுக்கு அவல் பிழிஞ்சு சேர்த்தோம். அதுக்கடுத்து ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துருக்கோம், சின்ன வாழைப்பழம். அதுக்கடுத்து நம்ம சேர்த்த சேர்த்த வெல்லத்துக்கு வெல்லம் சேர்த்து அரைக்கும்போது இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும் நமக்கு. இது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதுக்கு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். இதை வந்து இது போல் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. இப்போது இதை வந்து இன்னும் இலகுவாக நல்லா கலந்து எண்ணெயில் வந்து கரண்டியில் வந்து எடுத்து ஊற்றியும் நீங்கள் பொரிக்கலாம். நான் வந்து அது போல் பொரிக்க போகிறதில்ல, அது அதிகமாக எண்ணெய் குடிக்கும், எண்ணெய் எடுத்துடுங்க. அதனால் இன்றைக்கி ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருந்தேங்க. எண்ணெய் சூடாகிருக்கு. இப்போ நான் பாருங்கள், இது போல் கையில் எடுத்து உங்களுக்கு வந்து இது போல் போண்டா மாதிரி நான் வந்து ஷேப் கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே நீங்கள் வந்து நான் முதல்லயே சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி கலந்து நீங்கள் ஸ்பூனால் கூட நீங்கள் ஊற்றலாம். ஊற்றும் போது கொஞ்சம் அதிகமாக வந்து கொஞ்சம் எண்ணெய் எடுக்கும். இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், எண்ணெய் அதிகமாக எடுக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சேர்த்துட்டோம். நம்ம சேர்க்கும்போது நம்மளோட சேர்க்கும்போது சின்னதாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து எண்ணெயில் சேர்க்கும்போது வந்து இது நல்லா பலூன் மாதிரி நல்லா உப்பி வருங்க. உப்பி நல்லா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். மேலே வந்து மொறுமொறுப்பாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு தவறாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் நேரம் சேர்த்த உடனே கை வைக்காமல் அதுக்கடுத்து கொஞ்சம் பாதி வெந்த உடனே இது போல் ஸ்பூனால் வந்து நீங்கள் கலந்து கொடுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இது போல் கலந்து கொடுத்து எல்லா பக்கமும் நல்லா கலர் வர மாதிரி, ப்ரௌன் கலர் வர மாதிரி பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான உங்களுக்கு அவல் ஸ்வீட் போண்டா ரெடிங்க. நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.